Vetrimaaran Anurag Kashyap தயாரித்து வர்ஷா பரத் இயக்கி அஞ்சலி சிவராமன், ஹிருது ஹாரூன், டிஜே அருணாசலம், சாந்தி பிரியா ஆகியோர் நடித்துள்ள பேட் கேர்ள் படம் விரைவில் திரைக்கு வருகிறது. சென்னையில் நடந்த பட விழாவில் வெற்றிமாறன் பேசும்போது, கிராஸ்ரூட் பிலிம் கம்பெனி சார்பில் படங்கள் தயாரித்து வருகிறேன். தயாரிப்பாளராக இருப்பது மிகவும் கடினம்தான். எல்லாவற்றுக்கும் நம் தலைதான் உருளும். தயாரிப்பாளருக்கு வரும் பிரச்சனைகள் படத்தின் வணிகத்தை நேரடியாகவே பாதிக்கும். ஏற்கனவே மனுஷி படம் நீதிமன்றத்தை தாண்டி போராட்டத்துக்கு பிறகு வந்திருக்கிறது. பேட் கேர்ள் படமும் தணிக்கை முடிந்து யுஏ சான்றிதழை பெற்றிருக்கிறது. படத்தின் டீசரை பார்த்து ஏதேதோ பேசினார்கள். படம் அப்படி இருக்காது. தயாரிப்பாளராக இருப்பது பெரிய சவாலாக இருக்கிறது. பேட் கேர்ள் படம்தான் எனது தயாரிப்பில் கடைசி படம். இனி படங்கள் தயாரிக்கப் போவதில்லை என்றார். இயக்குனர் மிஷ்கின் பேசுகையில், படங்களை விமர்சிக்க அனைவருக்குமே உரிமையுண்டு. விமர்சனம் லேசான காயத்தை உண்டாக்கலாம், கழுத்தை துண்டிக்கக் கூடாது.